Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரைஸ் கீர் தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக குங்குமப்பூ சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலருக்காக நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் பாதாம் வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு தோல் ரிமூவ் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்ன தான் மொதல் நாள் நைட்டு ஊற வச்சாலும் கொஞ்சம் தோல் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதே இது நீங்கள் சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக உரிச்சிடலாம். டைமும் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நமக்கு அது நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றி பாதாம் பருப்பை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு ஏலக்காய் எடுத்து உள்ளே இருக்க சீடை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதை ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தோல் இல்லாமல் உள்ளே இருக்க சீடை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம அதை கையால் நல்லா இதை மாதிரி அமுக்கி நீங்கள் வந்து பிசைஞ்சு விட்டிங்கன்னா எல்லா அரிசியும் நல்லா உடஞ்சிரும். மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கையிலேயே நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக நீங்கள் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த ரைஸ் கீருக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது, வேறு எந்த அரிசியும் எடுத்து பண்ணக்கூடாது. இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் ஏலக்காயை சேர்த்துட்டு ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வரும்போது நம்ம உடச்சி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா குக் ஆகணும். நல்லா இது மையாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணலாம்.
இந்த ரைஸ் கீர் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வின்டரில் வந்துட்டு நல்லா ஹாட்டாகவும் சம்மரில் ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சும் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இது குக் ஆகிக்கிட்டே இருக்குது. இதில் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து இனிப்பு நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா நம்ம வந்து இந்த ஸ்பேச்சுலா வச்சு மேஷ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு லிட்டர் பால், நல்ல க்ரீமியான பால், திக்காக தண்ணி எதுவும் சேர்க்காம நான் சேர்த்துக்கிறேன். இல்லாட்டினா நீங்கள் மில்க் மெய்டு சேர்க்க வேண்டியது வரும். அதனால் நல்ல க்ரீமியான பால் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து பண்ணும்போது நம்ம எப்படி மில்க் மெய்டு சேர்த்தா என்ன டேஸ்ட்டு வருமோ அதே அளவுக்கு நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு இதில் கொண்டு வந்துடலாம். அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா திக்கான பாலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது காய்ச்சாத பால் தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க குங்குமப்பூவை சேர்த்துடலாம். அப்போ தான் நல்ல கலர் கிடைக்கும். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஃபுட் கலர் ஏதாவது கேசரி பவுடர் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு எல்லோ கலர் அதுவே வந்துட்டு மாறி வர்றதை பாருங்கள். இப்போ முந்நூறு கிராம் அளவுக்கு நான் சுகர் எடுத்துக்கிறேன். நூறு கிராம் அரிசிக்கு ஒரு லிட்டர் பால், முந்நூறு கிராம் சுகர். உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜீனியை கம்மி பண்ணிக்கோங்க.
இப்போ கொஞ்சம் நமக்கு தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும் ஜீனி சேர்த்தனால. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வரும். வந்த உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பாதாம் பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரைஸ் கீர் ரெடி ஆயிடுச்சு. இது பவுலில் மாற்றி சர்வ் பண்ண வேண்டியதான். மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு, குங்குமப்பூ அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.